போனோம். மாடுகள் இருந்தால் மேய்ச்சல் நிலத்து உள்ள நீ போகக்கூடாதுன்றாரு. அப்படி நீ மீறி மேய்ச்சல் நிலத்துல எடுக்கணும், மாடுகளே இல்லை அப்படின்னு சொன்னா இப்ப மாடுகள் இல்லாம இருக்கா? மாடுகள் இருக்கிறது இவ்வளவு பேர் கத்துறோம். கால்நடை அமைச்சர் இல்லாம இருக்காரா? இங்க கால்நடை துறை இல்லாம இருக்கா? வேப்பேரில் அங்க மருத்துவமனை இல்லாம இருக்கா? கால்நடைகளுக்கு எல்லாமே இருந்து மேய்ச்சல் நிலம் எங்க போச்சு? எப்ப போச்சு மேய்ச்சல் நிலம்? ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி தான் போச்சு. சாய்கண்ணன் அழகா சொன்னாரு, நெட்ல இருந்து எடுத்து பார்த்து. 20 வருஷம் 30 நீ தூங்கிட்ட, நீ முழிச்சிருந்தா அந்த மேய்ச்சல் நிலம் போயிருக்காது. நீ தூங்கிட்ட. நீ உன்னுடைய தூக்கத்தை கலைக்கிறதுக்கு தான் அந்த கூட்டம். அரசாங்கம் காதுல விழணும், உன்னுடைய தூக்கம் கலையணும், நீ விழிப்பு நிலையில இருக்கணும். எடுத்துட்டான், மேய்ச்சல் நிலத்தை எடுத்துட்டான். இன்னும் நிறைய இருக்கு இடம், ஏக்கர் கணக்கில் இருக்கு. அதெல்லாம் நம்ம மீட்டலாம், நிச்சயமா மீட்ட முடியும். சட்டத்தில் இடம் இருக்கிறது. நான் ஒரு சென்னை உயர் நீதிமன்ற வழக்கறிஞராக இந்த இடத்துல ஒலிபெருக்கி முன்னால் உங்களுக்கு நான் வாக்கு தருகிறேன்.